3 பேர் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒருமையில தான் பேசி அந்த அம்மா ஏற்கனவே அன்னைக்கு போராட்ட காலத்திலேயே நாங்கள் ஃபோனில் கேட்டப்ப செட்டா என்னன்னு தான் இவங்க சொன்னாங்க. அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாதுன்னு. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த சின்ன உடப்புல நடக்கிறத நீதிமன்றம் என்ன கேட்குது, வருவாய்த்துறையிடம் தான் வந்து அறிக்கை கேட்குறாங்க. அப்போ வருவாய்த்துறையோட அமைச்சர் யாரு? KK sir Ramachandran அவர்கள் மாண்புமிகு. அவர் இங்கே வந்து அந்த விருதுநகர் மாவட்டத்தில் உடனே அவரை நேரில் போய் நேரில் சந்தித்து எங்கள் மனுவை கொடுத்து கலெக்டர் நடந்துக்கிட்ட ஒரு என்ன சொல்றது முறையும், மற்றபடி தயவு செஞ்சு இந்த மாவட்டத்தில் தான் கலெக்டரும் அமைச்சரும் கைகோர்த்துருக்காங்க, நீங்களாவது வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கீங்க, நீங்கள் பொதுவான அமைச்சர், தயவு செஞ்சு உங்கள் வருவாய்த்துறைக்கு கீழே எங்களுக்கு நீதி வேணும், நீங்கள் இதை முதல்வர் நாலேஜுக்கு கொண்டு போகணும்னு நாங்கள் சொன்னோம். கண்டிப்பாக என்கிட்ட கொடுத்த தகவலுக்கு நீங்கள் கொடுத்ததுக்கு நான் கண்டிப்பாக நான் மேல இடத்துல நான் வந்து அவர்களுடைய கண்காணிப்புக்கு அவங்களுடைய நாலேஜுக்கு கொண்டு போவேன்.
இப்போ சொல்லுங்கள்.
அது ஒன்று. நீங்கள் சொன்னீங்க நீதிமன்றத்தில் வழக்கு எப்படி இருக்கு. நீதிமன்றத்தில் வழக்குகள் எப்படி இருந்தாலும் இன்னைக்கு எத்தனையோ நீதிமன்றத்தில் வந்து வழக்குகள் வந்து தீர்வு வந்தாலுமே அங்கு மக்களோட வந்து வாழ்வாதார பிரச்சனை முக்கியம்னு வரப்ப அரசு எந்த முடிவுகள் வேணாலும் எடுக்குது. இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு நீதிமன்றம் நாளைக்கு 10ஆம் தேதி எங்களை போகணும்னு சொன்னால் நாங்கள் என்ன எங்கே போயிட முடியும்? எங்களுக்கான மீள் குடியமர்வும் எங்களுக்கான வந்து நாங்கள் போகிறதுக்கான வாழ்வாதாரத்திற்கான வேலையும் செய்யாமல் நாங்கள் இந்த இடத்த விட்டு கிளம்ப நாங்கள் வந்து போக மாட்டோம். அதற்கு மேல் இந்த அரசாங்கம் எப்படி எங்களை அப்புறப்படுத்துறீங்கன்னா நாங்கள் இந்த 2.5 கோடி தேவேந்திரர் கையில் ஒப்படைக்கிறோம். எங்கள் சமுதாயம் எல்லா ஊர்களில் இருந்து ரெடி ஆயிட்டாங்க. இன்னைக்கு நேற்று விருதுநகரில் முழுக்க அழைப்பு விடுத்திருக்கோம். இன்னைக்கு வந்து இந்த பேரையூர் வட்டாரத்தில் அழைக்கிறோம். அடுத்து தேனி மாவட்டம் அனைத்து பக்கமும் நாங்கள் போய் ஆதரவு கோர்றோம். என்ன அதனால வந்து யார் எங்களை கைவிட்டாலும் எங்களோட ரத்த சொந்தங்களை எங்களை கைவிட மாட்டாங்க. போராட்டம் வீறு கொண்டு இருக்கும். கண்டிப்பாக நாங்கள் இதில் வந்து நாங்கள் வெற்றி அடைவோம்.
சார், தொடர்ந்து அதிகாரிகள் அவங்கெல்லாம் வந்துட்டு உங்களை கண்டுக்கவும் வராம இருக்கிறது ரொம்ப ஒரு வருத்தம் அளிக்குது.
சார், இது வருத்தம் அளிக்கிறதுக்கு என்ன சார் இருக்கு? அன்னைக்கு வந்து அவங்க வந்து எந்த ஒரு எங்களுக்கு நோட்டீஸும் விரும்புகிற நோட்டீஸும் கொடுக்காம JCB ஒரு 1500 போலீஸு ஆம்புலன்ஸை கூப்பிட்டு இடிக்க வந்தவங்கள்ட்ட நாங்கள் எப்படி மனிதாபிமானம் எதிர்பார்க்க முடியும்? தனி மனித விரோதத்தை இந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதா கடைபிடிக்கிறாங்க. நாங்கள் வைக்கிற கோரிக்கை எங்களுக்கு இவ்வளவு நாள் இருக்கு. இதே எதிர்கட்சிகள் இந்த வரும் சட்டமன்றத்தில் இதற்கான கேள்வியை எழுப்பணும். இது எதிர்கட்சியில் எடப்பாடி அவர்களுக்கு இதன் வாயில நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். எல்லாத்தையும் பேசுறீங்க, எதிர்கட்சியா இருக்கட்டும் அனைத்து கட்சிகளும் சேர்ந்து தயவு செஞ்சு சட்டமன்றத்தில் இந்த இன்னைக்கு வந்து கூட்டணியில் இருக்கவங்களுக்கு இந்த கோரிக்கை வைக்கிறோம். நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கீங்க, நீங்க எல்லாம் ஒவ்வொரு சட்டமன்றத்திலிருந்து எங்க மக்களால் ஓட்டு போட்டு தான் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க. அதனால அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இந்த சின்ன உடப்பு மக்களுக்கு மீள் குடியமர்வு செய்யாமலும் இவர்களுக்கான 2015 சட்டத்தை மீள்படுத்தாமலும் நீங்க இந்த இடத்த எடுக்கக்கூடாதுன்னு இவங்க கேட்கறதுனால நாளைக்கு அந்தந்த நிலங்களை வந்து மதிப்பீடு பண்றதுக்கோ எந்த ஒரு அவங்க வந்து வகைப்பாடும் செய்யவே இல்லை. நாங்க வந்து இப்ப எங்க மக்களை நம்பி இந்த போராட்டத்தை தொடர்றோம். இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். நீதிமன்ற வழக்குங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே நாங்கள் வாக்களிச்சிருக்கோம். இந்த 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 தமிழ்நாட்டோட இந்த இந்திய அரசியல் சட்டத்தின் கீழே தான் நாங்களும் வாழ்றோம். இந்திய அரசின் கீழே தான் நாங்களும் குடியிருக்கோம். எங்களுக்கான உரிமை கிடைக்காம நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்போம்.
இப்போ உங்களை அமைச்சர் வந்து நேற்று நீங்கள் பார்த்து மனு கொடுத்துருக்கீங்க. இந்த பிரச்சனை வந்து மேலிடத்துக்கு போயிருக்கான்னு தெரியல, ஆனால் நான் உங்கள் பிரச்சனையை மேலிடத்துக்கு கொண்டு போகிறேன்னு சொல்லி உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காரு.
அடுத்த.
நாளைக்கு தமிழகத்தில் நாளைக்கு டங்ஸ்டனுக்கு நடந்த மாதிரி நாளைக்கு வந்து தேனி பக்கம் நடக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எங்க சொல்றது, தஞ்சாவூர்ல திருச்சியில் நடக்கலாம். ஏன் ராஜபாளையத்தில் நாளைக்கு மலை அடிவாரத்தில் ஏதோ ஒரு கனிமம் கொட்டி கிடக்குதுன்னு ஊரே காலி பண்ண வரலாம். இது எங்களுக்கு நடந்ததில்லை. இன்னைக்கு சின்ன உடப்புக்கு நடந்ததை வச்சு எல்லாரும் முழிச்சுக்கோங்க. நாளைக்கு இந்த 97 சட்டத்தை வச்சு நாளைக்கு உங்களையும் வந்து இந்த அரசு எப்படி வேணாலும் அப்புறப்படுத்தலாம். இதுக்கு யாரும் பலியாயிடக்கூடாதுன்னு அனைத்து கட்சியும் நாங்கள் கெஞ்சி கேட்கறது. வர சட்டமன்றத்தில் நீங்கள் இந்த சின்ன உடப்பு பிரச்சனையை நீங்கள் தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணணும்னு 2.5 கோடி தேவேந்திர சார்பாக நாங்கள் கேட்டுக்கிறோம். ராஜ மு ஜெயக்குமார், சின்ன உடப்பு.